ரீல்ஸ்க்கீல்ஸ்வா அந்த போன்லே கிளர் நட்டுப்பரங்கல அவ கேமரா மேன அவங்க பாகன் மாத்தியா அவங்க அவங்க நம்பர் மெய் கொட்டார்ட் ஹெங்காங்க కరణోని ఆనినత ఇదిగో యానే నాడ నా ఫోన్ చేగా ఇగా చూడప నా వీడియో ఈ రీల్స్ మాడకతరా బావు అరలాగక కరిమరి మాలిక హంగిట్లా అదను మేర్బక నా వీడియో ఆ యాంగర్ మాడకకర్స ఉండరా బ్యాడ ఏ చుల్లోదావా వాట్ని ఫేమస్ ఆతినా గుడదాసక బెడంగల బ్యాడరా నమ నస్తారిన హ వైరల్ వైరల్ మాత్ ఆగబక నాన్న హ ఆ ఫోన్ సలే హ హలోరి హలో కెమెరామన్ శే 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 రీల్స్ సై షూటింగ్ చేయ్ వెరీ శే శే దుబాట్ తొలి కట్ శుమ్ గడి మ్యామ్ కత్లై

ಕಡೆ ಅವ್ರಾ ಹಂಗ ಎಲ್ಲರಿಗೂ ಬಿಟ್ಟುನಾಲ್ ಎಳಕ್ರದ ಊಟ ಮಾಡಕ್ ಬಾ ಗುಡ್ ನೈಟ್ ಅಂತ ಹೆಂಗಿಲ್ಲ ಅವ್ರ ಕಡೆ ಊಟ ಮಾಡಕ್ ಬಾಂದಿವಿ ಐ ಲವ್ ಬಿಟ್ಟು ಅಂತಾರು ಮತ್ತೆ ಊಟ ಮಾಡ್ತಾರ ಈಗ ನೀ ರೇಸ್ ಮಾಡಬೇಕಾದ್ರಾ ಎದೆ

அது துபாய் எல்லா போல்ஸ் ஆஹ் இதுக்கு பேசியது ஆதறா ஆ ஹ போன் நல்லா இன்னும் ஃபேமிலி மார்க்கெட்ல இல்லல ஆதன மாரே ஆ வயர்ல இருந்து டார் சார் ஆயிது ஆ இருவி போன் நல்லா ஹ நீ நான ஹ ஐ ஓகே ஹே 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 சடங்க ஐய பிசில்றே பிசில்றே நாம ஆக்டிங் கிதங்க நான் ஆக்டிங் கி फेमस ஆகணும் फेमस ஆகவனா फेमस இங்க பெத்தலா மடி ஆ ஃபேமஸ் ஆகறணும் ஹ ஹோகந்திரா ரிவர்ஸ் பண்ணிக்க நீங்க ரேஸ் மாட்டீங்க அப்படியே அங்கதக்கா ஆ எல்லாம் போறதா எல்லாம்

ீம்மா ஏன்பஸ்தால செங்கதா நீ டூ ஐயப்பதி நீங்க

来一个。